கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் எவ்வளவோ நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தையின் வழியாக எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். உமது நம்பிக்கை வார்த்தையின் வழியாக ஆண்டவரே எங்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறீர். இயேசுவே தெய்வமே, உமது அருள் ஆசீரின் வழியாக, உமது உடனிருப்பின் வழியாக எங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு முழுமையான நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலும் கூட சில குறைபாடுகள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். மனநிறைவு இல்லாத தருணங்கள் இருந்திருக்கலாம். மனக்கசப்புகளோடு, காயங்களோடு, வருத்தங்களோடு, வேதனைகளோடு, துன்பங்களோடு, கண்ணீரோடு வாழ்ந்த தருணங்கள் இருந்திருக்கலாம். இயேசுவே, அந்த நேரத்தை கூட நாங்கள் நினைத்து பார்த்து எல்லாம் கடந்து போகும் என்று சொல்லி அந்த துன்பங்களை எல்லாம் கடந்து மீண்டுமாய் வரக்கூடிய துணிவை எங்களுக்கு தந்தீரே. நன்றி அப்பா. புதிய ஆண்டில் நாங்கள் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கப் போகிறோம். நீர் எல்லாம் பார்த்துக் கொள்வீர் என்கிற நம்பிக்கையோடு வருகிறோம். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் தேவன் என்னோடு உடனிருப்பார் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கின்றோம். உம் கரம் பிடித்து நடக்கின்றோம். உமது ஆசீருக்காக வந்து நிற்கின்றோம். அருள் புரியும், ஆசிர்வதியும், அரவணைத்து பாதுகாத்தருளும். ஆமென்.